வந்திருக்கு சார். நல்லா காமெடியான படம். கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக காமெடியாக நிறையா பேர் பண்ணியிருக்காங்க. மொட்டை ராஜன் சார், ஆனந்தராஜ், கிங்ஸ்லி, ஜான் விஜய் சார்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு காமெடி கூட்டமே பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது படம்.
என்ன மாதிரி கான்செப்ட் இது?
கான்செப்ட் ஒரு பேங்க் ராபரி தான் கான்செப்ட்டு. பேங்க் ராபரி சீரியஸாக பண்ணலாம்னு சொல்லி ஒரு காமெடி கூட்டம் பண்ணுறது, அது ஒரு காமெடியாகவே முடிஞ்சிடும். ஒரு சீரியஸாக வராது.
காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
காமெடி ஓகே சார், நல்லா கனெக்ட் ஆகிருக்கு. நிறையா பேர் பண்ணியிருக்காங்க. மொட்டை ராஜன் சார், ஆனந்தராஜ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல இதாக வந்துருக்கு கம்பேக்காக. vaibhav வந்து நல்லா டீசெண்டாக பண்ணியிருக்காரு. அதே சாங்ஸ்லாம் சாங்ஸ் இருக்குது, சாங்ஸ் நல்லா இருக்குது.
படத்தில் சாங்ஸ் போயிட்டு இருக்காங்க, எப்படி இருக்கு?
மிச்சப்படி காமெடி நம்ம பழைய இதில் பார்த்துருப்போம், இந்த உள்ளத்தை அளித்தா அந்த மாதிரிலாம் ஒரு காமெடி ஃபைட்லாம் பார்த்துருப்போம்ல. ஸோ அந்த மாதிரிலாம் இதில் நல்லா இருந்திருக்கு.
வைபவோட கேரக்டர் எப்படி இருக்கு படத்தில்?
வைபவோட கேரக்டர் நல்லா டீசெண்டான கேரக்டர், நல்லா பிடிக்கும், எல்லாருமே வந்து பிடிக்கும்.
மொட்டை ராஜேந்திரா
சில்ட்ரன்ஸ்க்கு வந்து மொட்டராஜன் எல்லாருமே சில்ட்ரன்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா காமெடியாக வந்துடும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி சொல்றீங்க?
ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பார்த்தீங்கன்னா ஓகே, ஃபஸ்ட் ஹாஃப் போகிறத விட செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா வந்து முடிஞ்சிருக்கு.
கிளைமேக்ஸ் எப்படி இருக்கு?
கிளைமேக்ஸ் தான் கொள்ளையடிச்சு வந்துருவாங்களா, கொள்ளையடிச்சு வந்துட்டாங்க எல்லாம் ஜெயிச்சிட்டாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா தான் தெரியும் அது வந்து ஒரு காமெடியாக முடிச்சு கொள்ளையடிச்ச மாதிரி காட்ட மாட்டாங்க.
படம் எல்லாரும் பார்க்கலாம்.
நல்லா இருக்கும், நல்லா எல்லாருக்கும் பார்க்கலாம்.
ஓகே ஓகே.
குழந்தைகள் நல்லாயிருக்கும். இல்லை நான் பார்த்து.
இப்போ chennai city gangster படம் பார்த்துட்டு வரோம் ப்ரோ. படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே படம் ஃபுல்லாகவே காமெடியாக இருக்குது. மேக்கிங் வைஸ் சரி, ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே சூப்பராக இருக்குது. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் டிஎம்மா நல்லா பண்ணியிருக்காரு. ஆக்டிங் வைஸுமே எல்லாருமே பிளண்டடாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் ப்ரோ.
இந்த காமெடிலாம் ஒர்க் ஆயிருக்கான்.
ஆ எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு ப்ரோ. எல்லாமே சூப்பராக இருக்குது ப்ரோ.
நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க.
ஆமாம் ப்ரோ, நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே கரெக்டாக ஸ்டேஜ் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமான ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது.
vaibhav vaibhav எப்படி பண்ணி
ஆ vaibhav அவர் ஆஸ் யூஸ்வல் எப்போதும் மட்டும் சூப்பராக பண்ணியிருக்காரு ப்ரோ.
எந்த அளவுக்கு ஃபேமிலியை பார்க்கலாமா?
ஆ ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக பார்க்கலாம் ப்ரோ. ரொம்ப குழந்தைங்களோட பார்த்தா செம ஃபன்னாக இருக்கும்.
சாங் சாங்ஸ் எல்லாம்ண்ணா.
ஆ சாங்ஸ்லாம் அது டிஎம்ஆன்லாம் குறை சொல்ல முடியாது ப்ரோ. அவங்க எப்போதுமே சூப்பர் தான் ப்ரோ.
ஸோ நாலு பேர் டிஃப்ரெண்ட்டாக திருடுறாங்க. எப்போ அந்த கான்செப்ட் எப்படி இருக்கு?
புரியல ப்ரோ.
திருடுற கான்செப்ட் எப்படி இருந்துச்சு?
ஆ இது கொஞ்சம் புதுசாக இருக்குது ப்ரோ. அது ரொம்ப பழைய படத்தை பழைய படத்தில் பட படங்களில் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இது கொஞ்சம் இப்போ இந்த டைமுக்கு எடுத்தது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது.
என்கேஜ்மெண்ட்டாக போதா ப்ரோ?
புரியல ப்ரோ. ஆ கண்டிப்பாக.
நல்லா போர் அடிக்காமல் போதா?
படம் வந்து ஃபன்னாக ஓரளவு என்டர்டெயின்மெண்ட்டாக போகுது.
ஆ
ஆனந்த்ராஜ் சார், மொட்டை ராஜேந்திரன் சார்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க.
ஆ
Music D Imman sir music, songs எல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே, இந்த படத்துல இது காமெடி எந்த அளவுக்கு இருக்கு?
காமெடி மொட்டை ராஜேந்திரன் சார், ஆனந்த்ராஜ் சாரோட சீன்லாம் காமெடி நல்லா இருக்கும்.
ஆ ஓகே, இந்த உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன படத்துல?
படத்தில் வந்து அதான் காமெடி, ராபரி சீனு, அந்த காமெடி அதெல்லாம் நல்லா இருக்கும்.
என்ன சொல்ல வராங்க படத்துல?
படத்தில் கருத்துன்னு எதுவும் இல்லை, என்டர்டெயின்மெண்ட்டாக என்டர்டெயின்மெண்ட்டாக அந்த ராபரி சீன் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கு.
ஓகே, கலகலப்பு படம் மாதிரி நல்லா ஜாலியா
ஆ நல்லா இருக்குது, ஃபேமிலியோட பார்க்கலாம்.
Chennai City Gangster அந்த படம் தான் பார்த்துட்டு வரோம். படம் வந்து நல்லா இருக்குங்க, பரவாயில்ல. எல்லாருக்குமே கொடுத்த ரோலை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்குது. மொட்டை ராஜேந்திரன் நடிச்சிருக்கிறது தான் இன்னமும் சூப்பராக இருக்குது. அவர் நடிச்சிருக்கிற கேரக்டர் வந்து நல்ல ஒரு புதுமையாக கொடுத்துருக்காங்க. ஆனந்த்ராஜ் ஆனந்த்ராஜ் வந்து அவர் வில்லனாக தான் நம்ம பார்த்துருப்போம். ஒரு காமெடி ரோலில் ஒரு ஒரு புதுமையான முறையில் கொடுத்துருக்காங்க. அந்த போலீஸ் கேரக்டர் வந்து எப்படி பண்ணால் அது வந்து அவருக்கு கரெக்டாக இருக்கும், அவரை வச்சு கொஞ்சம் கதையும் கொஞ்சம் நகருது. ரெண்டாவது வந்து போலீஸாக இருந்து ஒரு ஒரு திருடனாகவும் வந்து அவரோட மைண்டை சேஞ்ச் பண்ணுற ஒரு விஷயம் வந்து அந்த ஒரு கதைக்களம் வந்து நல்ல ஒரு நகர்த்தி போயிருக்காங்க. எல்லாத்தோட வந்து ஒரு ஹீரோ ஹீரோயினை வந்து எப்படி காட்டணுமோ ஒரு ஒரு சிம்பிளான ஒரு இயல்பான முறையில் பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது. ஃபேமிலியோடு பார்க்கலாம், எல்லாருமே விரும்பக்கூடிய அளவு. பரவாயில்லைங்க. காமெடி வந்து அதிகமாகவும் சொல்ல முடியாது, கம்மியாகவும் சொல்ல முடியாது. காமெடியை வந்து கரெக்டான முறையில் மூவ் பண்ணியிருக்காங்க. போர் போர் அடிக்குதுன்னு சொல்ல முடியாது. ஒரு கரெக்டான முறையில் ஒரு இயல்பாக ஒரு ஃபேமிலி பார்க்கக்கூடிய அளவுக்கு, உட்காஞ்சி பார்க்கக்கூடிய அளவுக்கு படத்தை கரெக்டாக கதை நகர் வந்து கரெக்டாக போயிருக்கு. ஆனந்த்ராஜையும் இவர் மொட்டை ராஜேந்திரனுக்கு ரோல் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பெரிய லெவலில் இல்லைனாலும் சிம்பிளான முறையில் அழகான ஒரு கதைக்களமாக ஒரு முயற்சி. ஆ அவங்க ரெ அவங்க ஹீரோவும் ஹீரோயினையும் வந்து பெருசாக வந்து அவங்கள முகம் பெருசாக இது ஒன்றும் இல்லைனாலும் ஒரு இயல்பான முறையில் ஒரு எல்லாரும் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டுங்க எல்லாருமே ஒரு நாலஞ்சு பேர் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக இப்போ ஒரு ஒரு வீட்டில் நடக்கிற ஒரு சம்பவம், ஒரு இயல்பான சம்பவம், அது அழகான கலை அந்த சூப்பரான ஒரு கதையாக காமிச்சிருக்காங்க.
பேங்க் ராபர் சீன்ஸ் எப்படின்னா இருக்கு? பேங்க் ராபர் கொள்ளையடிக்கிறதுலாம்
அது ஆ அந்த அந்த சீன் இன்னும் சூப்பராக இருக்குங்க. அதாவது வந்து பேங்க்கை வந்து இவங்க வந்து அந்த தோண்டிட்டு போகிற சில விஷயங்களை வந்து எல்லாருமே நம்ம யோசிப்போம், எந்த காலத்தில் வந்து ப பள்ளம் தோண்டி எப்படி கரெக்டாக அந்த இடத்துல ஒரு மேப்பே இல்லாமல் எப்படி ஒரு லொக்கேஷன் இல்லாமல் வந்து இவங்க எப்படி எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு எல்லாரும் யோசிப்பாங்க. அந்த விஷயத்தையே இவங்க வந்து மைண்டை நல்லா டைவெர்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அவங்க தோண்டிட்டு போகிறாங்க, அந்த இடத்துல வந்து கரெக்டாக நம்ம இந்த இடத்து இந்த லாக்கரில் இந்த இடத்துல இந்த விஷயத்த வந்து நம்ம மூவ் பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்த சூப்பராக வந்து அதை நல்லா காமிச்சிருக்காங்க.
படம் எல்லாரும் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ ஃபேமிலியோட பார்க்கலாம், படம் நல்லா இருக்குது.
Chennai City Gangster அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். படம் நல்லா அருமையாக இருக்குது. படத்தில் vaibhav நடிச்சிருக்காரு, அதுல்யா நடிச்சிருக்காங்க, ஆனந்தராஜ் நடிச்சிருக்காங்க, மொட்டராஜர் நடிச்சிருக்காங்க. கூல் சுரேஷை தவிர தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து காமெடியன்ஸ் எல்லாருமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. படம் நல்லா அருமையாக இருக்குது. படத்தின் இயக்குனர் விக்ரம் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தின் தயாரிப்பாளர் மனோஜ் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். படத்தில் மியூசிக் இமான் அவர்கள் நல்லா சிறப்பாக போட்டிருக்காங்க. கிளைமேக்ஸில் ஒரு சாங்கு நல்லா அருமையாக இருக்குது. படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
vaibhav அதுல்யா எப்படி இப்போ கெமிஸ்ட்ரி
காம்பினேஷன் சூப்பராக இருக்குப்பா, நல்லா சூப்பராக இருக்குது. பிரியாணிக்கும் ரைத்தாக்கும் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. கூல் சுரேஷுக்கும் நயன்தாராக்கும் எப்படி இருக்கும் அப்படி இருக்குது. கூல் சுரேஷுக்கும் ஒரு ஹாலிவுட் நடிகை வச்சுக்கலாமா? ஆ வச்சுக்க வேணாப்பா, நான் நடிகையாக போட்டுப்போம். அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல காம்பினேஷன், நல்லா குட் காம்பினேஷன், நல்லா நல்லா இருக்குது.
காமெடியாகவே போகுதுங்களா படம் ஃபுல்லாகவே?
படம் பார்த்தா நல்லா வயிறு குலுங்க நல்லா சிரித்து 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 நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
ஓகே.
சரிங்களா?